என்னடா மண்டையில முடியே இல்லையே, இவன் என்ன கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கிறான்னு பார்க்குறீங்களா? நம்ம ஊரில் மண்டையில முடியலன்னா கூட ஜிஎஸ்டி போட்டுருவாங்க நினைக்கிறேன். எதை பற்றி பேச போறோம்னா, கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் வந்துட்டு BJP MLA, BJP minister, central minister யாருன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமோடையும் வானதி ஸ்ரீனிவாசன் நடந்த ஒரு டிஸ்கஷனை பற்றி தான் பேச போகிறேன். அது ஒரு ஃபுல் சைக்கிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு மீட்டிங் கூப்பிடுறாங்க, ஹோட்டல் அதிபர்கள், தொழிலதிபர்கள்லாம் கூப்பிடுறாங்க, கருத்து கேட்குறாங்க. அப்போ வந்து நம்ம அந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் வந்துட்டு ரொம்ப அற்புதமாக வந்துட்டு அந்த ஜிஎஸ்டியோட காம்ப்ளெக்சிட்டியை சொல்கிறாரு. எப்படின்னா, ஐட்டத்துக்கு வந்து ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் நீங்கள் ஜிஎஸ்டி ஒவ்வொரு விதமாக போடாதீங்க, கம்ப்யூட்டரே கன்ஃபியூஸ் ஆகுது அப்படிங்கிறது சொல்கிறாரு. அப்புறம் ஜிஎஸ்டியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ்க்குமே வந்து பிரச்சனை இருக்குது, இதை எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு அப்படின்னு ஒரு அழகாக அந்த ஊர் மொழியில் ஸ்லாங்கில் ரொம்ப தன்மையாக தான் சொன்னார். அவங்க எல்லாம் கேட்டுட்டு ஆமாம் ஆமான்னு கேட்டுட்டு நெக்ஸ்ட் டே அப்படியே திரும்பினா என்ன ஆகுதுன்னா, அவரை வந்து ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு அந்த பக்கம் வந்து வானதி சீனிவாசன் எம்எல்ஏ, இந்த பக்கம் வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் அவங்க மினிஸ்டர், இவர் உட்காந்து எந்திரிச்சு மன்னிப்பு கேட்குறாரு. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. அதற்கு அடுத்து என்ன பண்ணுறாரு, அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்துட்டு இந்த மாதிரி வீடியோ வந்திருக்கக்கூடாது, பிஜேபியோட IT wing தான் இதை வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. என்னன்னா சிறு மிரட்டல் மாதிரி, எங்கள்கிட்ட எதிர்த்து பேசுனீங்கன்னா இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும், நாங்கள் என்னெல்லாம் பண்ணுவோங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அப்புறம் வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணுறாரு, மன்னிப்பு கேட்குறாரு. அங்கேருந்து நான் வந்து இவங்க சார்பாக மன்னிப்பு கேட்குறேன், இது நடந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. எதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும்னு தெரியல. ஸோ இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் என் கெரியரில் ஆன்சைட்டில் இருக்கும்போது ஒரு ப்ராஜெக்ட் இப்படி தான், இது ஐடியில் வந்து இதே மாதிரி நடக்கும். இது எனக்கு என்ன ரிசம்பிளன்ஸ் இருந்துச்சுன்னா, ஐடி கார்பரேட்ல இதே மாதிரி இருக்கும். எப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்சோடனே ஒரு சக்ஸஸ் மீட் கூப்பிடுவாங்க, இல்லை ஒரு டவுன் ஹால் கூப்பிடுவாங்க, இல்லைன்னா மேனேஜர் மீட்ஸ் கூப்பிடுவாங்க, ஏதோ ஒரு மீட் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு கடைசியில் Q&Aன்னு ஒரு செஷன் இருக்கும். நீங்கள் எதனா கேள்வி கேட்கலாம், கேளுங்கன்னு. ஒன்று இவங்களே எழுதி கொடுத்துருப்பாங்க கேள்வி, அதை தான் கேட்கணும், இல்லைன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. அப்படி யாராவது ஒருத்தன் இந்த அன்னபூர்ணா ஹோட்டல்காரர் மாதிரி எதையாவது கேட்டான்னு வச்சுங்களேன், அது வந்து ப்ளசண்ட்டாக இல்லை அவங்களுக்கு, இல்லை அவங்க சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குன்னா அவ்வளோதான், அவங்க கதை முடிஞ்சிடும். இதே ஒரு சம்பவம் எங்கள் ப்ராஜெக்ட் எப்படி நடந்துச்சுன்னா, ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகி முடிஞ்சிருச்சு. ரீகேப்னு சொல்லுவாங்க இல்லையா, ப்ராஜெக்ட் முடிஞ்சோடனே நம்ம என்னென்ன லெசன் லேர்ன் சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சின்ன பையனாக இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி இது விஷயங்கள்லாம் பேச தெரியாது, பேச மாட்டேன். அப்போ டீம்ல இருந்த ஒரு பையன் வந்துட்டு, சரி இவர் கேட்குறாரு, மேனேஜர் கேட்குறாருன்னு சொல்லிட்டு அவன் வாட்டுக்கு சொன்னான். என்ன சொன்னான்னா, பிரச்சனை இருக்குது ப்ராஜெக்ட்லாம் நம்ம எல்லாம் பண்ணுறோம், பிரச்சனை கிடையாது, ஆனால் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கோவப்படுறீங்க, ப்ராஜெக்டில் ஏதாவது எஸ்கலேஷன் ஆயிடுச்சு, ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக போய் பயங்கரமாக கோவப்படுறீங்க அப்படின்னு சொன்னான்.
அவர் இவங்க மாதிரி நிர்மலா சீதாராமன் மாதிரியே கேட்டுட்டு அப்படியா அப்படின்னு விட்டுட்டாரு. நெக்ஸ்ட் டே என்னாச்சு அப்படின்னா, அவன் ஆஃபீஸ்க்கு வரல. அப்போ நான் சர்ச் பண்ணுறேன், எங்கடா அந்த பையனை காணோம் அப்படின்னா, அவன் கான்ட்ராக்டை டெர்மினேட் பண்ணிட்டான். அப்புறம் எங்கள் மேனேஜருக்கு நான் கால் பண்ணி கேட்குறேன், என்ன சார் ஆச்சுன்னு. என்னன்னு தெரியலப்பா, ஏதோ மீட்டிங் போயிருக்கிறான், அந்த கஸ்டமருக்கு அவனை பிடிக்கல, அவன் ஏதோ கேள்வி கேட்டானா, அதனால கான்ட்ராக்டை டெர்மினேட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட அதே தான் இங்கே நடக்குது. கார்ப்பரேட் செக்டாரில் என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இவங்க மாநாடு போடுறாங்க, மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங்கில் யாரும் பேசக்கூடாது, பேசினா இவங்களுக்கு இணக்கமானதை மட்டும்தான் பேசணும், இவங்களுக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது. அப்படி பேசினா இந்த மாதிரி கூப்பிட்டு மிரட்டுறாங்க. இது கார்ப்பரேட் நடக்க அப்படியே செட்டப். இன்னைக்கு நம்ம ஊரில் இது என்னடா ஜனநாயகம்? உலகத்திலே இந்தியாவை ஏன் இவ்வளோ மதிக்கிறாங்க அப்படின்னா, ஒன் ஆஃப் the biggest ஜனநாயக நாடு. ஜனநாயகம்னா இங்கே தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன ஜனநாயகம் இருக்குது? நமக்கு என்ன கேள்வி தோணுதுன்னா, டே கார்பரேட்டு ஆஃபீஸில் ஓகே, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் அமைக்கப்பட்ட ஆட்சின்னு நீங்கள் சொல்றீங்கன்னா, அப்போ மக்களினுடைய கேள்விக்கு பதில் சொல்ல தானே வேணும். அப்படி என்ன தப்பாக கேட்டாரு? அவர் கேட்கவே இல்லை, தப்பாகவே கேட்கல. அவர் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்றாரு. நீங்கள் ஜிஎஸ்டியை அதிகமாகவே கொடுங்கன்னு தான் சொல்றாரு. ஆனால் எல்லா ஐட்டத்துக்கும் ஒரே மாதிரி வைங்க, மாற்றி மாற்றி வைக்காதீங்கிறாரு. இதுக்கு கூட சுதந்திரம் இல்லைன்னா அப்போ தெரிஞ்சுக்கங்க நம்ம எந்த மாதிரி கண்ட்ரியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் சுதந்திர இந்தியாவா சுதந்திர நாடா? ஒன்றுமே எனக்கு புரியவே இல்லை. சரியா? Thank you, bye.